மீஞ்சூர் பேரூராட்சியில் நீதிமன்ற உத்தரவை மீறி குப்பை கழிவுகளை ஆற்றங்கரையோரம் கொட்ட வந்த பேரூராட்சி வாகனத்தை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் சுமார் ஆயிரம் பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். வீடுகள், வணிக நிறுவனங்களில் தினந்தோறும் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் திடக்கழிவு மேலாண்மை மையத்தில் கையாளப்படுகின்றன. பேரூராட்சிக்கு உட்பட்ட ராமாரெட்டிப்பாளையம் பகுதியில் கொசஸ்தலை ஆற்றை ஒட்டி அமைந்துள்ள திடக்கழிவு மேலாண்மை கிடங்கில் குப்பை கழிவுகளை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அங்கு குப்பை கழிவுகளை காட்டுவதற்காக வந்த பேரூராட்சி வாகனத்தை அப்பகுதி மக்கள் சிறைப்பிடித்தனர். குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகே ஆற்றங்கரையை ஒட்டி குப்பைகளை கொட்டி கையாள்வதால் சுகாதார சீர்கேடு நிலவுவதாகவும் நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் மதிக்காமல் செயல்படுவதாக புகார் தெரிவித்தனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பேரூராட்சி ஊழியர்கள் அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
மீஞ்சூர் ராமாரெட்டிப்பாளையம் வார்டு நம்பர் பதிமூணு. இந்த குப்பை வந்து பல வருஷமா வந்து இந்த ஏரிக்கரை ஓரமா தண்ணி தொட்டி இருக்கு, ஆத்தோரமா தண்ணி டேங்க் இருக்கிற இடத்துல பல வருஷமா கொட்டிட்டு இருக்காங்க. இது தொடர்பா நாங்கள் பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அந்த கார்பரேஷன்ல, மீஞ்சூர் பேரூராட்சி கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அது மூலியமா எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டு அது மூலியமா ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்கோம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி pollution control board pollution control போர்டுக்கு கீழே இருந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அந்த ஆர்டர் படி இங்க வந்து குப்பை கொட்டுறதுக்கான ஸ்டே வாங்கி வச்சிருக்கோம் நாங்க. அதையும் மீறி கொட்டக்கூடாதுன்றதுக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் இருக்கு நம்ம கிட்ட. அதையும் மீறி இன்னைக்கு வந்து மீஞ்சூர் பேரூராட்சியில இருந்து திரும்பவும் எல்லா வண்டிகளும் வந்துகிட்டு இருக்கு. அதே இடத்துல குப்பை கொட்டிட்டு தான் இருக்காங்க, கண்டினியூ பண்றாங்க. அதை எதிர்த்து இன்னைக்கு ஒரு வண்டிகள்லாம் மறிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த இது இதுக்கு மேல இந்த இடத்துல கொட்டாம இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை எடுக்க சொல்லி நம்ம மீஞ்சூர் பேரூராட்சிக்கு ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம். இது வந்து இங்க மீஞ்சூர் ஆபீஸ்ல இஓ தற்சமயம் இல்லாத காரணத்தினால ஒரு ரெண்டு நாள் அவகாசம் கேட்டிருக்காங்க. அந்த அவகாசத்துக்கு அடுத்து இஓ வந்து சந்திச்சு அதுக்கான ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காங்க.
அதனால தற்காலிகமா.
அதனால தற்காலிகமா இன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுக்கிறோம். ரெண்டு நாள் கழிச்சு திரும்பவும் இஓ போய் நாங்கள் சந்திச்சு இது தொடர்பாக முறையிட போறோம்.